Arivu Chamoogam நண்பர்களுக்கு அன்பும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 2010ஆம் வருடம் தமிழகம் முழுவதிலும் வண்ண தொலைக்காட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. திருநெல்வேலிக்கு அருகில் ஒரு கிராமம் 2010ஆம் வருடத்தில் அங்கேயும் இந்த கிராமத்து பஞ்சாயத்தில் வண்ண தொலைக்காட்சிகள் விநியோகம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விநியோகம் செய்யப்பட்டுக் கொண்டிருந்ததில் முறைகேடுகள் நடைபெறுகிறது. முறைகேடுகள் எதிராக அங்கே இருக்கக்கூடிய இரண்டு இளைஞர்கள் போர்க்குரல் எழுப்புகிறார்கள். அன்றைய இரவே அந்த இளைஞர்கள் வீட்டுக்கு தனிப்படை அமைக்கப்பட்டு காவல்துறையால் பிடிப்பதற்காக செல்கிறார்கள். அந்த இளைஞர்கள் அங்கே கிடையாது. அந்த இளைஞர்களுக்காக அந்த வீதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்று கொடுக்கிறார்கள். காவல்துறையை திருப்பி அனுப்புகிறார்கள். அந்த இரண்டு இளைஞர்களும் தலித்துகள். ஆட்சியில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். தனிப்படை அமைத்தது காவல்துறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையின் வேண்டுகோளுக்கிணங்க. இங்கே ரேகா அவர்கள் பட்டியலின பெண், சிறுமி வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள். அவளுடைய குரல் வலை நெரிக்கப்பட்டிருக்கிறது. அவளுக்கு மிளகாய் அரைத்து கொடுத்திருக்கிறார்கள். எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடும் அவருக்கு கிடையாது. அவளை நிர்வாணப்படுத்தி முடிந்தால் வெளியே ஓடு என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் யார் தெரியுமா? என் அப்பா யார் தெரியுமா? என் மாமா யார் தெரியுமா? அந்த குழந்தையிடம் செய்தது ஆதிக்க சக்தி, ஆதிக்க சாதி திமுக. அன்றைக்கு வண்ண தொலைக்காட்சியை சூறையாடி விட்டதாக இரண்டு தலித் இளைஞர்களுக்காய் பிடிப்பதற்கு தனிப்படை அமைத்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட ஒரு பட்டியலின சிறுமிக்கு பிடிப்பதற்கு காவல்துறையை நியமிக்கவில்லை, காவலர்களை நியமிக்கவில்லை, நியமித்திருந்தாலும் செயல்படவில்லை. அப்ப எங்க வந்து நிக்கிறோம் நாம? எந்த ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் கண் தெரியாதவர்கள், காது கேட்காதவர்கள், மாற்றுத்திறன் படைத்தவர்கள் தங்களுடைய உரிமைக்காக, தங்களுடைய தேவைக்காக போராட்டம் நடத்தப்படுவது என்பது ஆட்சி அதிகாரத்திற்கு வெட்கக்கேடான ஒரு செயல். அது அதிமுக ஆட்சியில் நடந்தது, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய உரிமைக்காக, எங்களுக்கு நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும் என்பதற்காக அதிகாரத்திற்கு எதிராக, ஆதிக்க சாதிக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறது என்றால் வெட்கப்பட வேண்டியவர்கள் நாங்கள் கிடையாது, இந்த அரசாங்கமும் எதிரே நிற்கக்கூடிய மற்ற ஆதிக்க சாதியினரும் தான். இதுக்கெல்லாம் தீர்வே கிடையாதா? ஒண்ணுமே பண்ண முடியாதா? எல்லாம் நிகழ்த்த முடியும், எல்லாமும் நிகழ்த்த முடியும், நிகழ்த்த முடியும். நமக்கு முன்னால் பேசிய அருமை தோழர் குறிப்பிட்டது போல் இங்கே நாம் அனைவருமே தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறோம். நம்முடைய உரிமைகளை கேட்க தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறோம், உதிரிகளாக சிதறி கிடக்கிறோம். இதுதான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் ஆதிக்க சாதிக்கும் தேவையாக இருக்கிறது. அந்த தேவையை நாமே மறைமுகமாக அவர்களுக்கு நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒன்று கூடாத வரை அதிகாரமும் ஆதிக்க சக்தியும் ஒடுக்கப்படக்கூடிய மக்களை, ஒடுக்கப்படக்கூடிய பெண்களை, ஒடுக்கப்படுபவர்களை எல்லோரையும் ஏறி மிதித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். மிதிப்பதற்காக நாம் இங்கே தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறோம். தனித்தனியாக இருந்து, ஒட்டுமொத்தமாக இருந்து ஆதிக்க சாதிக்கு எதிராக நம்மால் களம் காண முடியாதா? களம் காணுவதற்கு மனசு இல்லை நமக்கு. நம்முடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு நம்மோடே பயணித்துக் கொண்டிருக்கிறார் பலர். அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஏங்க, தென்காசிக்கு பக்கத்துல ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்துல வாராபதி மேல உட்கார முடியல. வாராபதி மேல உட்கார்ந்தாக்கா, ஏய் உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், வாராபதி மேல உட்கார்ந்து இருக்க அடிக்கிறது.
பட்டியல மாணவன் படிக்க முடியவில்லை. திருச்சியில ஒரு சட்டக்கல்லூரியில படிக்கக்கூடிய அந்த மாணவருக்கு மூத்திரம் கலந்து கொடுத்திருக்கான். யாரு? ஆதிக்க சாதி வெறியர்கள். இன்னைக்கு தென் மாவட்டங்களில் குறிப்பாக 15, 20, 22 இந்த வயது இளைஞர்கள் தான் சாதி வெறி உணர்வாளாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு எதிராக? தொடர்ந்து இந்த சமூகத்திலே ஒடுக்கப்பட்டு வரக்கூடிய அத்தனை பேருக்கு எதிராகவும் அவருடைய கைகள் கத்தி வீட்டிலாக, குத்தி வீட்டிகளாக கூர்தீட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் அரசுக்கு ஒண்ணுமே தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? நண்பர்களே, பெரியவர்களே, திருநெல்வேலியிலே ஒரு ஆதிக்க சாதி வரி கும்பல் தன்னுடைய குழந்தைகள் மீது ஒடுக்கப்பட்ட பகுதி மாணவர்கள் சாதி வன்கொடுமை செய்கிறார்கள் என்று தலைமை ஆசிரியர் போய் புகார் கொடுத்தாயா. இதுதான்யா இந்த தப்புக்கு அந்த மாணவனுடைய குடும்பத்தாரை பிடித்து சின்னாபின்னப்படுத்தி சின்னதுரையை வெட்டி புதைத்தார்களே. அவன் உயிரோடு இருக்கிறான். கடந்த 2 நாளுக்கு முன்னாடி அவனுக்கு பிறந்த நாள் கூட நடந்தது. அப்படியான ஒரு விஷயத்தை தொடர்ந்து அதிகார சக்திகள், ஆதிக்க சக்திகள் சாதிகளோடு இணைந்து கூட்டணி நடந்துகிட்டு இருக்காங்க. இதை மாற்ற வேண்டும் என்றால் நாம ஒற்றுமையா இருக்கணும். தெளிவா சொல்றாங்க, எல்லா ஜாதிக்காரனும் நமக்கு எதிராக இருக்கிறான். அவன் அவனுடைய பண திமிரோடு இருக்கிறான், அதிகார திமிரோடு இருக்கிறான், அதிகார போதையோடு இருக்கிறான். அந்த போதைக்கு எதிராக நாம் பேதைகளாக இருக்கிறோம். நம்முடைய நிலைமையை நாம் புரிந்து கொண்டாலும் ஒன்று சேர்வதில் அப்படி என்ன நமக்குள்ள மனக்கசப்பு? ஒன்று சேர வேண்டிய தேவையை நம்முடைய மகள் ரேகா இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறாள். ரேகாவிற்கு நீதி வேண்டும், ரேகாவிற்கு நியாயம் வேண்டும். நியாயம் வேண்டும்னா இந்த அரசாங்கத்தின் மேல ஒரு நம்பிக்கை வரணும்னா இளைய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நினைத்தால் நீங்க குறைந்தபட்சம் இந்த நிமிஷமே கூட சம்பந்தப்பட்ட ஆளுகளை அரெஸ்ட் பண்ண முடியும். அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லா விதத்திலையும் விஞ்ஞானம் உங்களுக்கு துணை இருக்குது. ஆனா அந்த விஞ்ஞானத்தை பயன்படுத்த மறுக்கிறீர்கள், பயன்படுத்தக்கூடாது என்று முடிவு செய்து வைத்திருக்கிறீர்கள்.
சின்ன சின்ன சினிமாவெல்லாம் டிவி சீரியல்லாம் ஒரு அக்யூஸ்ட எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு தெளிவாக போட்டு காமிக்கிறான். அவன் யார் யாரெல்லாம் கான்டாக்ட் பண்றான், அவனுடைய ஃபோன் நம்பர் என்ன, அவன் குடும்பம் யார் யாரு, அவன் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருன்னு. ஏன் இவ்வளவு பெரிய ஆளுடைய குடும்பத்தினுடைய நண்பர்கள் இந்த காவல்துறைக்கு தெரியாதா? அதை செய்யுங்க. அதை செய்தால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் மீது எளிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தலித் மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கை வரக்கூடிய வேலைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டும் என்று கூறி அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு எங்கள் சார்பாக ஆழ்ந்த அஞ்சலி என்று சொல்ல முடியாது, ஆழ்ந்த உறுதியான ஒரு இறுக்கத்தை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.